இப்போ இந்த புடலங்காய் பால் கறி வந்து இது வந்து தேங்காய் பால் விட்ட கறி. இது தேங்காய் பால் விடாமல் வச்சிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது, அதுக்காண்டி தேங்காய் பால் விடையில்லை. புடலங்காய் வர இப்போது ஒரு கப் வறுத்த சுவத்த அரிசி மாவும் மூன்று கப் அவித்த கோதுமாவும் எடுத்து ஒன்றரை டீஸ்பூன் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. இந்த ஸ்டேஜில் எடுத்து புட்டு கூத்தி குழைக்க வேண்டும். இப்போ இந்த ஃபுட் ப்ரெஷரில் வடிவாக ஒருக்கா ரெண்டு தரம் சுற்றி வெட்டி எடுக்க வேண்டும். இப்போ இந்த தேங்காய் பூ போட்டு குழல் புட்டு அல்லது நீத்துப்பட்டி புட்டாக வைக்கலாம். ஸ்டீமர்லேயும் புட்டா வைக்கலாம். இப்போ தண்ணி கூடி போச்சுண்டா திருப்ப நீங்கள் கொஞ்சம் அவிச்ச கோதுமா போட்டு கிளறலாம். இப்போ புட்டு குழைச்சாச்சு. இனி இதை ஃபுட் ப்ரெஷரில் போட்டு வெட்டி எடுக்க வேணும். இப்போ ஃபுட் ப்ரெஷரில் இப்படி மணி மணியாக புட்டு வெட்டி எடுத்துட்டேன். இப்படி ரெண்டு கத்தி இருக்கும் ஃபுட் ப்ரெஷர். இதில் அழகாக வெட்டி எடுக்கலாம். இப்போ வெட்டி எடுத்த புட்டு இதுக்கு தேங்காய் பூ போட்டு கிளறி போட்டும் அவிக்கலாம், குழல்லையும் போட்டு அவிக்கலாம்.
இப்போ தேங்காய் பூ போட்டு இப்படி கிளற வேணும். இப்போ இப்படி ஸ்டீமரில் போட்டு அவிக்கலாம். இப்போ ஸ்டீமரில் ஒரு துணி போட்டு இந்த புட்டு வந்து இருபது நிமிஷம் அவிய விட்டு நான் அவிஞ்சிட்டுது. இப்போ அவிச்ச புட்டு இது வந்து ஸ்டீமரில் அவிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ மிஞ்சினா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அடுத்த நாள் சூடு காட்டி சாப்பிடலாம். Egg omelette. இந்த ஓம்லெட்டை நெய்யில் பொரிச்சா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். புட்டுக்கு புடலங்காய் வர, முருங்கைக்காய் குழம்பு, பருப்பும் புடலங்காயும் போட்ட கறி, முட்டை ஓம்லெட்.